இந்தியா நியூசிலாந்து மோதும் ODI போட்டிக்கான ஸ்குவாடை குறித்து ஒரு முக்கியமான தகவலை கொடுத்துருக்காரு கௌதம் கம்பீர் மற்றும் BCCI. So இந்த 15 பேர் தான் எடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த 15 பேருக்கு மட்டும்தான் இடம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங்கில் பொறுத்தவரையும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான தகவலையும் சொல்லியிருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காரு ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்தரலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்க. அப்படி பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் உடனே நோட்டிஃபிகேஷன். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாட் யார், அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங்கில் யாரை வந்து புதுசாக கொண்டு வர போகிறா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் ஓப்பனிங்கில் வந்து ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் நம்மளோட அபிஷேக் சர்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்கறதா தகவல் வந்திருக்கு. ஏன் அப்படி ஒரு முடிவு அப்படின்னா 2027 உலகக்கோப்பைக்காக இப்போவே சூழ்ச்சி முறையில் BCCI மற்றும் கௌதம் கம்பீர் ஒரு நடவடிக்கை போட்டுருக்காங்களாம். ஏன்னா இப்போது 2027 ரோஹித் சர்மாவுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 39 வயசு ஆகிரும். அதனால் அப்போது ஃபிட்னஸாக இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு டவுட்டாக தான் இருக்குது. இன்னும் அந்த ஸ்குவாடில் இருப்பாருன்னு டவுட்டாக தான் இருக்குது. அதனால் இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ திடீர்னு வாய்ப்பு கொடுத்தா சொதப்பிடுவாங்க அப்படின்ட்டு இப்போவே ஒரு சில வாய்ப்பு கொடுப்போம். BCCI மற்றும் கௌதம் கம்பீர் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தீவிரமான பேச்சுவார்த்தையிலேருந்து ஈடுபட்டான்னு சொல்லலாம். ஏன்னா வந்து உலகக்கோப்பை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க்குங்க. ஸோ அதில் வந்து சொதப்பினா மேட்சே காலியாயிரும். அதனால் இப்போவிலேருந்து இந்த ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங்கில் இந்த ஒரு மாற்றத்தை பண்ணலாம் அப்படின்ட்டு BCCI மற்றும் கௌதம் கம்பீர் முடிவு பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஸோ மிகப்பெரிய பேக் ஃபயருங்க. இந்தியா ஃபேன்ஸும் சரி, இந்திய டீமுக்கே ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் தான். இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ரோஹித் சர்மா செம்ம ஃபிட்டாக இருக்கார். 39 வயசுலேயும் சரி, அதாவது 38 வயசுன்னு நினைக்கிறேன். இப்போது கண்டிப்பாக 39 வயசில் இன்னுமே நல்லாவே ஃபிட்டாக இருப்பாருங்க. ஏன்னா இப்போது கிட்டத்தட்ட 25 கிலோ குறைச்சிருக்காரு. ரீசெண்டாக 5 கிலோ குறைச்சிருக்காரு. இப்படி ரோஹித் சர்மா அவரோட ஃபிட்னஸை தரமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. இருந்தாலும் வந்து பேக்கப்பாக இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து பேக் ஃபயராக அமையும் இந்தியாவை பொறுத்தவரையும். ஏன்னா இந்தியா டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் அமைங்க. ரோஹித் சர்மா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்திய டீமே வந்து சொதப்பிடுவாங்க. அந்தளவுக்கு தான் இந்திய டீமே இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸுங்க ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸ் ப்ளே பண்ண வைக்க முடியாது. 2027 உலகக்கோப்பை விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா விளையாண்டாதான் இந்திய கப்பு தூக்கும் நான் சொல்லிக்கிறேன். இப்படி ஏதோ சூழ்ச்சி முறையில் கௌதம் கம்பீர் மற்றும் BCCI நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா இந்திய டீமுக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும். ஸோ இப்போ இந்தியா vs New Zealand போட்டியில் ஒரு நாள் போட்டிக்கான ஸ்குவால், அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவால்லையாச்சும் இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஓப்பனிங்கை பொறுத்தவரைக்கும் கில் வந்து ப்ளே பண்ண மாட்டார். அவருக்கு பதிலாக வந்து அபிஷேக் சர்மாவும் கில்லு, அதாவது ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரெண்டு வந்து ரைட் ஹேண்டர்ஸ் கிடையாது, ரெண்டுமே வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தான். யாராச்சும் ஒருத்தர் வந்து மாற்றிட்டு ப்ளே பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க. கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியா டாப் 5ல லெஃப்ட் ஹேண்டர்ஸுக்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்காருங்க.
ஸோ கிடையாது தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாற்றம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் தான் ஏற்படுத்தும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒன் டவுனில் விராட் கோலி வந்துடுவார். வர்மா, அதாவது நாலாவதாக திலக் வர்மா வந்துடுவாருங்க. ஏன்னா நாலாவதாக இறங்க இருந்த ஸ்ரேயஸ் ஐயருக்கு இன்ஜுரி காரணமாக வந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் திலக் வர்மாவுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. ஐந்தாவதாக KL ராகுல் வந்து இருப்பார். ஆறாவது அக்ஷர் பட்டேல், ஏழாவதாக சிவம் தூபே, எட்டாவதாக குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா, அடுத்து கடைசியாக அர்ஷ்தீப் சிங் வந்துடுவார். ஸோ இதுதான் இந்தியாவோட ஸ்குவாடாக இருக்க போது. அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாடில் ரோஹித் சர்மா வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் போயிட்டுருக்கு. ஸோ ஓப்பனிங்கில் ஸோ சூழ்ச்சி முறையாக இப்போவே வந்து பயிற்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிசிஐ வந்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கிறதாகவும், பிசிஐ பார்த்தீங்கன்னா கேப்டன்சி மாற்றுவதாகவும் ஸோ மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்குங்க. இந்த கேப்டன்சிங்கிறது யாருக்கு கொடுக்கலாம், அதாவது கெல்லுக்கு வந்து திருப்பி கொடுக்கலாமா, இல்லை வந்து KL ராகுலுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ வந்து கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. இதனால தான் வந்து பிசிஐ வந்து ஸ்குவாட் அறிவிப்பு வந்து தெரிவிக்கலைங்க. ஸோ 15 பேர் கொண்ட ஸ்குவாடு வந்து வரவே கிடையாது அஃபீஷியலாகவே. ஸோ நம்ம கூட விளையாட போகிற நியூசிலாந்து அணி ஆல்ரெடி ஸ்குவாட் விட்டு 2 வாரம் ஆகுது. ஆனால் இந்தியா இன்னுமே வந்து அந்த பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஸ்குவாட் வந்து வெளியே வரல. T20க்கும் சரி, ODI போட்டிக்கும் சரி, அந்த ஸ்குவாட் எப்போ வரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸோ 3ஆம் தேதி, அதாவது 4ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த ஸ்குவாடில் ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை இருக்கும் அப்படின்னும், ஸோ அதிர்ச்சி தகவல் இருக்குது அப்படின்னும் ஸோ இன்னும் வந்து சொல்லிட்டு வராங்க. அப்படி என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கேப்டன்சி வந்து யார் கொடுக்கலாம்? ஸோ திருப்பி கேட்குறேன், கேப்டன்சி யார் கொடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட்டை கருத்துக்களை போட்டுவிடுங்க.